கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சுபஹனுடைய தொழுகையை ஜமாஅத்தோடு நாம் தொழுதுவிட்டு இங்கே அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலாவிற்கு பிடித்தமான உவப்பான நேரங்களில் ஒன்றாக பரக்கத்தை ரஹ்மத்தை இறக்கி வைக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த சுபஹனுடைய நேரம் இருக்கிறது என்று சொன்னால் மிகையில்லை. திருக்குர்ஆன்ல அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா வல் ஃபஜ்ர் அதிகாலையின் மீது சத்தியமாக என்று காலை நேரத்தின் மீது பகலிலே குறிப்பாக அதிகாலையின் மீது சத்தியம் செய்து சமுதாயத்திற்கு இதனுடைய முக்கியத்துவத்தை உணர்த்தி தருகிறான். குர்ஆன் நெடுகிலும் ஹதீஸிலேயும் சரி அதிகாலை பொழுது சம்பந்தமான இதனுடைய பரக்கத்துகள் இதனுடைய மகத்துவங்கள் தொடர்பான ஏராளமான விஷயங்கள் நமக்கு படிப்பினையாக சொல்லப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்திருக்கிறார்கள், அல்லாஹும்ம பாரிக் ஃபீ உம்மதி ஃபீ புகூரிஹா, என்னுடைய உம்மத்தின் அதிகாலை நேரங்களில் ஆரம்ப நேரங்களில் யா அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு நீ பரக்கத் செய்வாயாக என்று துஆ செய்திருக்கிறார்கள். பரக்கத்தை நாடி நாம் செய்யக்கூடிய வியாபாரம், நாம் செய்யக்கூடிய கொடுக்கல் வாங்கல், நம்முடைய குடும்ப வாழ்க்கை எல்லாவற்றையும் இந்த காலை நேரத்தோடு துவங்குதல் என்பது மிகவும் பரக்கத்தை நமக்கு பெற்று பெற்றுத்தரக்கூடிய அம்சமாக இருக்கிறது என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு விளக்கிக் கொள்ளுகிறது. இந்த ஹதீஸை அடிப்படையாக வைத்து மார்க்க அறிஞர்கள் சொல்வார்கள், ஒரு மனிதன் நோயாளியாக இருக்கிறான் அல்லது பிரயாணத்தில் இருக்கிறான் அல்லது தவிர்க்க முடியாத காரணங்களால் அவன் தூங்கியே ஆக வேண்டும் என்கிற சூழ்நிலை இருந்தாலே தவிர அதிகாலை நேரத்தில் மற்ற யாரும் தூங்குவதை மார்க்க அறிஞர்கள் விரும்பவில்லை. என்ன காரணம்னா பரக்கத்தை முழுமையாக கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நேரமாக அதிகாலை இருக்கிறது. இது ஹராம் கூடாது என்கிற சொல்ற அளவுக்கு மிக இல்லை என்றாலும் கூட பரக்கத்தை நாடி சந்தோஷமாக நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும், பரக்கத்தாக வியாபாரம் செய்ய வேண்டும், குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் அதிகாலையில் விழிக்க வேண்டும் என்று மார்க்க அறிஞர்கள் நமக்கு இந்த ஹதீஸை மேற்கோள் காட்டி சொல்லியிருக்கிறார்கள். வெகு சில நேரங்களை மட்டும் வெகு சில விஷயங்களுக்கு மட்டும்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது சார்ந்த பரக்கத்திற்கு துஆ செய்திருக்கிறார்கள். இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அந்த சஹாபி சொல்லுவார், என்னுடைய வியாபாரம் சார்ந்த வேலைகளை நான் அதிகாலையில் ஆரம்பித்து விடுவேன், ரசூலுல்லாஹ் எந்த பரக்கத்தை சொன்னார்களோ அதை நான் பெற்றுக்கொண்டேன்னு சொல்லுவாங்க. பரக்கத்தான வாழ்வு, செல்வங்கள் அவர்களிடத்தில் நிறைந்திருந்தது. காரணம், சுபுகனுடைய நேரத்தில் ஃபஜ்ருனுடைய நேரத்தில் அதிகாலையில் அவர்கள் தன்னுடைய வியாபார விஷயங்களை துவங்கி விடுகிறார்கள். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப குறிப்பான விஷயங்களுக்கு தான் பரக்கத்தை நாடி துஆ செஞ்சிருக்கிறாங்க. அதுல அதிகாலை நேரமும் ஒன்று. சுபுஹ் நேரத்தை விட்டு மதிய நேரத்திற்கோ அசர் நேரத்திற்கோ மக்ரிப் நேரத்திற்கோ மற்ற நேரங்களுக்கோ இந்த நேரத்தில் நீ பரக்கத் செய்வாயாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்யவில்லை. மாறாக அதிகாலைக்கு மட்டுமே செய்தார்கள். மக்காவிற்கு பரக்கத் வேண்டும் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்ததை போல மதீனாவிற்கு பரக்கத்தை கொடு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்திருக்கிறார்கள். அதனுடைய தொடர்ச்சியிலே தான் நாம் பார்க்கிறோம், அதிகாலை நேரம் பரக்கத்தான ஒரு நேரம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் என்னுடைய உம்மத்திற்கு ஆரம்ப நேரத்தில் நீ பரக்கச் செய்வாயாக என்று துஆ செய்திருக்கிறார்கள். குடும்ப வாழ்க்கையிலே நெருக்கடி இருந்தாலும் சரி, வியாபாரத்தில் சரியான நமக்கு ஒரு வருமானம் இல்லை என்று சொன்னாலும் சரி, வியாபாரம் சரியில்லைன்னு சொன்னாலும் சரி, அதிகாலை நேரத்தை நாம் தவற விடுகிறோம் என்று பொருள். உதாரணத்துக்கு நாம் ஒரு குடும்பத்தை எடுத்துக்கொள்கிறோம். காலை நேரம் அதிகாலையில சுபுகுக்கு வாங்க சொல்லுகின்ற பொழுதோ அல்லது சுபுகுக்கு இன்னும் ஒரு கால் மணி நேரம் அரை அரை மணி நேரத்திற்கு முன்பதாக கணவன் விழித்தெழுகிறார், மனைவியை எழுப்பி விடுகிறார். இருவரும் சேர்ந்த ஒரு வீட்டில் ஜமாத்தாக தஹஜ்ஜத்துடைய நேரம் தொழுகையை தொழுகிறார்கள், தஸ்பீஹ் செய்கிறார்கள், பாங்கு சொல்லப்படுகிறது. வீட்டில் சுன்னத்தான தொழுகைகளை தொழுதுவிட்டு பள்ளிவாசலுக்கு பரதுக்காக வேண்டி ஆணும் வீட்டிலே முசல்லாவில் ஒரு பெண்ணும் அமர்ந்து ஒரு வீட்டில் ஒரு வீடு இந்த மாதிரியான காட்சியில் இருந்தால் அது எவ்வளவு பரக்கத்தான ஒரு வீடாக இருக்கும் என்பதை நம்மால் கற்பனை செய்து பார்க்க முடியும். ஒரு வீட்டில தொழுகைக்காக கணவன் மனைவியை எழுப்புவதும் மனைவி கணவனை எழுப்புவதும் அவ்வளவு பரக்கத்தை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய விஷயம். ஆனா இன்னொரு வீட்டை நாம் யோசிக்கிறோம், ஒன்பது மணிக்கு எந்திரிக்கிறாங்க, எட்டு மணிக்கு எந்திரிக்கிறாங்கன்னு வைங்கள, அந்த வீட்டில் அவர்களுடைய முக பாவனை எப்படி இருக்கும், அவர்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும் என்பதையும் நாம் கற்பனை செய்து கொள்ள முடிகிறது. எனவே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, காலை நேரத்தில் யா அல்லாஹ் என்னுடைய உம்மத்திற்கு நீ பரக்கச் செய்வாயாக. இன்னொரு ஹதீஸை நாம் பார்க்கிறோம், அதிகாலையினுடைய சிறப்பு தொடர்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒவ்வொரு அடியானும் உறங்குகின்ற பொழுது ஷைத்தான் அவனுக்கு மூன்று முடிச்சுகளை போடுகிறான், அவன் மீது மூன்று முடிச்சுகளை இடுகிறான். அவன் தூக்கத்திலிருந்து சுபுகுக்காக வேண்டி விழித்து எழுகின்ற பொழுது ஒரு முடிச்சு அவனை விட்டும் அவிழ்க்கப்படுகிறது. இரண்டாவது ஒது செய்கிறான் தொழுகைக்காக வேண்டி, இரண்டாவது முடிச்சு அவனை விட்டும் அவிழ்க்கப்படுகிறது. தொழுகைக்காக வேண்டி தக்பீர் கட்டுகின்ற பொழுது மூன்று முடிச்சுகளும் ஷைத்தானுடைய தீண்டுதல்களும் முழுமையாக அன்றைய நாளில் அவனை விட்டும் நீக்கப்படுகிறது. இதன் காரணமாக அவனுக்கு என்ன கிடைக்குதுன்னு சொல்லி சொன்னா, ஃபஅஸ்பஹ நஷீத்தன், அவன் அதிகாலை நேரத்தை சுறுசுறுப்பாக அடைந்து கொள்கிறான்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. காலை நேரத்தில் சுறுசுறுப்பு இருக்கும். ஒருவேளை ஒரு மனிதன் காலையில் விழிக்கின்ற பொழுது அவனுடைய மனோநிலை எப்படி இருக்கும்னு ஹதீஸ்ல சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நாம் எப்பொழுதெல்லாம் தொழுகைக்காக வேண்டி எழுந்திருக்க வேண்டும் என்று முயற்சிக்கிறோமோ ஷைத்தான் சொல்லுவான், அலைக்க லைலுன் தவீலுன் ஃபர்குத், இன்னும் நீண்ட இரவு இன்னும் இருக்கிறது, ரெண்டு நிமிஷம் தானே தூங்கு நல்லா இருக்கும்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக எப்படியாவது ஒரு அடியானை தொழுகையின் பக்கம் கொண்டு வராமல் தூங்க வைப்பதில் ஷைத்தான் பெருமுயற்சி செய்கிறான். அதை மீறி ஒருவர் பள்ளிவாசலுக்கு வருகின்ற பொழுது, ஒழு செய்கின்ற பொழுது ஷைத்தானின் எல்லா தீண்டுதல்களையும் அவர் முறியடித்து விட்டு அவர் அதிகாலை நேரத்தை சுறுசுறுப்பாக அடைந்து கொள்கிறார் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஒருவேளை அவன் தொழுகைக்கு வராமல் தூங்கிக் கொண்டிருந்தால் அவனுடைய காலை நேரம் எப்படி இருக்கும்? ரசூலுல்லாஹ் தொடர்ந்து அந்த ஹதீஸ்ல பேசுறாங்க, ஃபஸ்பஹ கஸ்லானுன், அவன் வந்து காலை நேரத்தில் சோம்பேறியானவனாக இருக்கிறான். அன்னைக்கு எந்த ஒரு காரியத்தை தொட்டாலும் விளங்காது. இஸ்லாத்தை பொறுத்தவரை நல்ல நேரம் கெட்ட நேரங்கிறது எதுவுமே கிடையாது. எல்லா நாட்களும் எல்லா நேரங்களும் எல்லா நிமிடங்களும் இறைவனால் படைக்கப்பட்டது. நல்ல நேரம் பார்க்குதல் என்பது ஒரு முஃமினுக்கு அழகல்ல, ஒரு மார்க்கம் சொல்லித்தரக்கூடிய விஷயம் அல்ல. ஆனால் ஒரு விஷயத்தை நாம் இப்படி சொல்லலாம், யார் அதிகாலை நேரத்தை சுபுகனுடைய தொழுகையோடு ஆரம்பிக்கிறார்களோ, இபாதத்தோடு துவங்குகிறார்களோ, அன்றைய நாள் அவர்களுக்கு நல்ல நாள், அன்றைய நாள் அவர்களுக்கு பரக்கத்திற்குரிய நாள். இன்னைக்கு நாள் நல்லா இல்லைன்னு சொல்றவங்க அன்னைக்கு தொழுகாமல் இருப்பார்களே தவிர இபாதத்தோடு கூடியவர்களுக்கு ஒருபோதும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா ஒரு நாளின் பரக்கத்தை நீக்கி விடுவதில்லை என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க? காலை நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலை நேரம் எப்படி இருந்தது என்பதை ஹதீசுகளில் நாம் பார்க்கின்ற பொழுது, நமக்கு நமக்கு அஞ்சு வேளை தொழுகை ஃபரதுன்னு சொல்லி சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறு வேளை தொழுகை ஃபரதாக இருந்தது. தஹஜ்ஜத்துடைய தொழுகை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடமையாக்கப்பட்ட தொழுகையாக இருந்தது. தஹஜ்ஜத்தோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலை பொழுது ஆரம்பிக்கும். சுபஹனுடைய தொழுகையை தொழுவார்கள். தொழுதுவிட்டு நாம் அமர்ந்திருப்பதை போல் திரும்பி அமர்ந்து சஹாபாக்களோடு சகஜமாக பேசுவார்கள். கேட்கக்கூடிய பெரும்பான்மையான கேள்வி என்னவா இருக்கும்னா, யார் தொழுகைக்கு வரலங்கிறத பார்ப்பாங்க. அதே நேரத்தில் யாராவது இரவு நேரத்தில் கனவு கண்டிருக்கிறீர்களான்னு கேட்பாங்க. அந்த கனவுக்கு விளக்கம் சொல்லுவார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சஹாபாக்கள் பெரும்பான்மையானவர்கள் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, ஒரு மனிதர் சுபுஹுடைய தொழுகைக்கும் அன்றைக்கு இஷாவுடைய தொழுகைக்கும் வரவில்லை என்று சொன்னால் அவர்களை நாங்கள் சந்தேகத்தோடு பார்ப்போம். இவர் உண்மையிலேயே முஸ்லிமா அல்லது முஸ்லிமை போல் நடிக்கக்கூடிய நயவஞ்சகரா முனாஃபிக்கா என்று அவரை நாங்கள் சந்தேகத்தோடு பார்ப்போம் என்று சஹாபாக்களில் பெரும்பான்மையானவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். தொழுகை ஒரு மனிதன் உண்மையிலேயே முஃமின் என்பதற்கு சான்று பகரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையிலே ரொம்ப கவனம் செலுத்தியிருக்கிறார்கள். அதிலேயும் குறிப்பாக சுபஹுடைய தொழுகை, இன்னும் இஷாவுடைய தொழுகை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், அகிமி ஸலாத்த தரஃபையின் நஹாரி வ ஸுலஃபம் மினல் லைல். அதிகாலை நேரத்திலேயும் மாலை நேரத்திலேயும் சுபஹுடைய தொழுகை இன்னும் அஸ்ருடைய தொழுகையில நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அதற்காக மற்ற தொழுகையை நாம் விட்டுவிட வேண்டும் என்பது நோக்கமல்ல, மாறாக தொழுகையில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகாலையில் பரக்கத் செய்த பரக்கத்திற்காக வேண்டி துஆ செய்திருப்பதை போல் காலை நேரங்களில் யாரெல்லாம் விழித்து அமல்களில் ஈடுபடுகிறார்களோ, இன்னும் நல்ல விஷயங்களை அவர்களுக்கு மத்தியில் பரிமாறிக்கொள்கிறார்களோ அன்றைய நாளை பரக்கத்தானதாக ரசூலுல்லாஹி அறிவித்திருக்கிறாங்க. சஹாபாக்கள் காலை நேரத்தில் எப்படி இருப்பாங்க? சஹாபாக்கள் ஒரு சிலர் இந்த ஹதீஸை ரிவாயத் செய்தார்கள். காலை நேரங்களில் தொழுகைக்கு பின்னால் நாங்கள் ஒன்று கூடி அமர்ந்து ரசூலுல்லாஹ் வருவதற்கு முன்னால் ஜாஹிலியத்துடைய காலகட்டத்திலே நாம் எப்படியெல்லாம் முட்டாள்தனமான செயல்பாட்டில் இருந்தோம் என்று பேசி நாங்கள் சிரித்துக் கொள்ளுவோம். நாம சிலைகளை வணங்கிக் கொண்டிருந்தோம், மது அருந்திக் கொண்டிருந்தோம், குழந்தைகளை உயிரோடு புதைத்துக் கொண்டிருந்தோம், இப்படியெல்லாம் நாம இருந்தோம். அல்லாஹ் இஸ்லாத்தை கொடுத்தான், ஈமானை கொடுத்தான், நாம் இப்படி நல்ல விதமாக மாறியிருக்கிறோம் என்று அல்லாஹ்வின் நிஅமத்தை நினைவு கூறக்கூடியவர்களாக அதிகாலை நேரத்தை கழிப்பார்கள் என்று சஹாபாக்களை தொட்டும் உள்ள ஹதீசுகளில் பெரும்பான்மையாக நமக்கு சொல்லித் தரப்படுகிறது. எனவே நேரங்கள் அனைத்தும் இறைவனுக்கு சொந்தமானதாக இருந்தாலும் கூட அதிகாலை நேரத்தை ஒரு முஃமின் பயனுள்ள வகையில் கழிக்க வேண்டும், பயனுள்ள வகையில் ஆரம்பிக்க வேண்டும். அவ்வாறு செய்தல் என்பது அவனுடைய குடும்பத்தில் அவனுக்கு பரக்கத்தை கொடுக்கும், மனைவி மக்களுக்கு மத்தியில ஒற்றுமையை கொடுக்கும், வியாபாரத்தில் அபிவிருத்தியை கொடுக்கும், குழந்தைகளுடைய கல்வியில் பரக்கத்தை கொடுக்கும். இது மாதிரி எல்லா நலவுகளையும் யார் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார்களோ சுபஹனுடைய தொழுகையை ஜமாத்தோடு தொழுக வேண்டும், அதிகாலை நேரத்தில் எழுந்திருக்க வேண்டும். இன்னும் யாருக்கு சுபஹனுடைய தொழுகை வளமையாகிவிட்டதோ அவர்கள் அதோடு தன்னுடைய அமல்களை நிறுத்திக் கொள்ளாமல் இன்னும் ஒருபடி மேலே போய் தஹஜத்தை கடமையாக்கிக் கொள்வதற்கு, தஹஜத்தை வள வளமையாக்கிக் கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய நல்ல அமல்களையும் அது சார்ந்த முயற்சிகளையும் கபூல் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹும்ம பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.